Siragadikka Aasai serial இனிய எபிசோட்ல என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ சிட்டி ரோகிணி சொல்லி தான் நாங்கள் தீபன் வீட்டில் போயிட்டு அடித்தோம் அப்படின்னு வாக்குமூலம் கொடுத்ததுனால போலீஸ் வந்து முத்துவை ரிலீஸ் பண்ண சொல்லிட்டு சிட்டியும் சிட்டியோட ஆட்களையும் வந்து பார்த்தீங்கன்னா லாக்கப்பில் போட்டாங்க. ரோகிணியை லேடி கான்ஸ்டபிளை அழைச்சிக்கிட்டு போய் அரெஸ்ட் பண்ணிக்கிட்டு வாங்க அப்படின்னு அனுப்பி வைக்கிறாங்க. இப்போ முத்து நீ இங்கேயே இரு, உனக்கு ஒன்றும் இல்லை, இந்த கேஸ் முடிஞ்சு உன்னை அனுப்பிச்சு வச்சிடுறேன். மீனா நீ முதல்ல போயிட்டு அங்கே என்ன நிலைமை அப்படின்னு பாருமா அப்படின்னு சொல்லி அனுப்பி வச்சிடுறாங்க. இங்கே நம்ம மீனா ரொம்ப கோவமாகவே வீட்டுக்கு போகிறாங்க. போனவங்க ரோகிணி ரோகிணின்னு கத்தி கூப்பிடுறாங்க. எல்லாருமே அந்த இடத்துக்கு வந்துடுறாங்க. வந்ததுக்கு அப்புறம் மீனா நீ எப்படி இப்படி ஒரு காரியம் பண்ணலாம், பண்ணுறதெல்லாம் பண்ணிட்டு எதுவுமே தெரியாத அமுக்குனி மாதிரி அப்படியே இருந்துட்டல்ல, என் வீட்டுக்காரரை அரெஸ்ட் பண்ணிட்டு போகும்போது கூட நீ உண்மையை சொல்லலைல்ல அப்படின்னு முழுசா சொல்லாம பாதி பாதியா அரைக்குறையா ஃபர்ஸ்ட் மீனா சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. இப்ப எதுவுமே புரியாம அண்ணாமலையில இருந்து அதுக்கப்புறம் இந்த விஜயா வரைக்கும் குழம்பி போய் இருக்கிறாங்க. மீனா நீ இவ்வளோ கோவமா பேசுறன்னா ஏதோ ஒரு விஷயம் இருக்கு, ஆனா அது என்னன்னு தான் தெரியல, அது என்னன்னு சொல்லுமா அப்படின்னு கேட்க, அந்த தீபனோட குடும்பத்தை ஆள் வச்சு அடிச்சதே இந்த ரோகிணி தான், சிட்டிங்கிற ரவுடியா ஆள் வச்சு அடிச்சிருக்கிறாங்க இவங்க, ஆனா என் வீட்டுக்காரரை மாட்டி விட்டுருக்குறாங்க அப்படின்னு மீனா சொன்ன உடனே எல்லாருக்குமே ஷாக் ஆகுது. ஆனா இந்த நேரத்துலயும் இந்த ரோகிணி இல்லை, நான்லாம் அப்படிலாம் பண்ணவே இல்லை, எதுக்காக என் மேல பழிய போடுறீங்க அப்படின்னு சொல்லி சொன்னது மட்டும் இல்லாம அதுக்கு ஆதாரம் இருக்கா அப்படின்னு வேறையா கேட்குறாங்க. ஆதாரம் தானே கேட்குற, இரு கொஞ்ச நேரத்துல ஆதாரம் வரும் அப்படின்னு மீனா போய் உக்காந்துடுறாங்க. பின்னாடியே நம்ம போலீஸ் எல்லாம் வந்துடுறாங்க. போலீஸ் வந்தவங்க இங்க ரோகிணிங்கிறவங்க யாருமா அப்படின்னு கேட்க, ஏன் என் மனைவி தான் ரோகிணி அப்படின்னு வாண்டடா இந்த மனோஜ் போக, அதுக்கப்புறம் தீபன் குடும்பத்தை ஆள் வச்சு அடிச்சதுக்காக நாங்கள் அவங்கள விசாரணைக்கு அழைச்சிக்கிட்டு போகணும் அப்படின்னு சொன்ன உடனே ரோகிணி ஆஹா வசமா மாட்டிக்கிட்டோமே அப்படின்னு தெரிஞ்சு போச்சு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அண்ணாமலை ரோகிணி கிட்ட கேட்க, ரோகிணி ஆரம்பத்தில் சாட்சி இருக்கா அது இருக்கா இது இருக்கான்னு கேட்ட ரோகிணி இப்போ இல்லை நான் ஆள் வச்சு அடிக்கலாம் சொல்லலை, ஜஸ்ட்டு காம்ப்ரமைஸ் தான் பண்ண சொன்னேன் அப்படின்னு லைட்டாக மாத்துறாங்க. போதாதா இது நம்ம அண்ணாமலை கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தெரியவே தெரியாதுன்னு இப்போ சிட்டிங்கிறவனை தொடர்பு இருக்கு அப்படிங்கிறத ஒத்துக்கிறல்ல, அப்போ நீ தான் அனுப்பிச்சிருக்க அப்படிங்கிற மாதிரி உறுதியாயிடுது. இவங்க பேசிக்கிட்டு இருக்கிறத பார்த்த போலீஸு, ஏம்பா நீங்களே பேசிக்கிட்டு இருந்தா எப்படி, நாங்கள் இவங்களை போலீஸ் ஸ்டேஷனுக்கு அழைச்சிக்கிட்டு போனோம் அனுப்பி வைங்க அப்படின்னு கூப்பிடுறாங்க. ஆனால் எல்லாருமே சேர்ந்து இல்லை விட்டுருங்க விட்டுருங்கன்னு சொல்லி பார்க்குறாங்க. அப்படின்னா வாயால் சொன்னால் விட்டுருவாங்களா? ரோகிணியை இழுத்துக்கிட்டு போயிடுறாங்க.
இப்போ போலீஸ் ஸ்டேஷனில் போய் பார்த்தா சிட்டி லாக்அப்பில் இருக்கவங்க சிட்டியும் சிட்டியோட ஆட்களும் இந்த ரோகிணி போயிட்டு வந்து பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கிற இன்ஸ்பெக்டர்கிட்ட கெஞ்சி கூத்தாடுறாங்க. நான் அடிக்கலாம் சொல்லவே இல்லை, இவனை ஜஸ்ட்டு காம்ப்ரமைஸ் தான் பண்ண சொன்னேன், ஆனால் இவங்க போய் அடித்ததுக்கு நான் என்ன பண்ணுவேன், என்னை விட்டுருங்க விட்டுருங்கன்னு புலம்பி பார்க்குறாப்புல. பின்னாடியே மனோஜையும் அனுப்பி வச்சுருக்காங்க. மனோஜும் வந்து பார்த்தீங்கன்னா அவள் எப்பயும் போல நான் இவ்வளோ படிச்சிருக்கேன் அவ்வளோ படிச்சிருக்கேன்னு விசிட்டிங் கார்டெலாம் எடுத்து கொடுத்து பந்தா பண்ணிக்கிட்டு இருக்கிறாப்புல. ஆனால் இன்ஸ்பெக்டர் முடியவே முடியாது, தீபனோட வீட்டில் ஒரு ஆள் வேறையா சீரியஸாக இருக்காப்புல, அவருக்கு மட்டும் ஏதாச்சும் ஆச்சுன்னா கண்டிப்பாக உன் பொண்டாட்டி மர்டர் கேஸில் ஜெயிலுக்குள்ளே தான் போவா, இவளையும் எஃப்ஐஆரில் இவங்க பேரையும் எழுதி உள்ளார அனுப்புங்க அப்படிங்கிற மாதிரி இன்ஸ்பெக்டர் சொல்லிட்டாப்புல. இந்த பக்கம் ரோகிணி புலம்பிக்கிட்டு இருக்கிறாங்க. சிட்டி எதுவுமே தெரியாத மாதிரி அப்படியே அமைதியாக நின்றுக்கிட்டு இருக்கிறாப்புல. பொறுத்திருந்து பார்க்கலாம் நாளைக்கு அடுத்த வாரம் என்ன நடக்க போகுதுன்னு.